அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவாளை பெரிவாளுடைய அந்த நல்ல குணங்களை எத்தனையோ மகான்களும் எத்தனையோ பெருந்தலைவர்களும் அவ வாய்விட்டு பாராட்டி நிறையா புகழ்ந்து சொல்லியிருக்கா. அப்படிப்பட்ட ஒரு தலைவர், பெருந்தலைவர் காமராஜர். அவர் வந்து பெரிவாளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போது ராஜகோபாலன் அப்படிங்கிறவர் மூலமாக அவர் பெரிவாளை வந்து தரிசனம் பண்ணுறார். பெருந்தலைவர் காமராஜர். ஒன்றுமே எனக்கு பேச வேண்டாம், அவர் எனக்கு பார்த்தா போரும்னு சொல்லிட்டாராம். கலவையில் இருந்தா அப்போ பெரியவா வெறும் தரிசனம் தான் பண்ணுறார், வேறு எந்த பேச்சுவார்த்தையுமே இல்லை. பெரியவா பிரசாதம் கொடுக்குறா, அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிறார், கிளம்பிடுறார். அப்படி அந்த ஒரு பார்வையே போரும் எனக்கு அப்படின்னு சொன்னாராம். பெரியவா மேலே அப்படியே ஒரு அவருக்கு ஒரு அன்பு பக்தி. அப்புறம் திரும்பி கார்லேயே வரும்பொழுது அந்த ராஜகோபாலன் அவர் நண்பர் அவர் பக்கத்தில் உட்காந்து வரும்பொழுது சொன்னாராம். அப்போ சீமா இருந்திருக்கார். அவர் சொன்னாராம், எப்பேற்பட்ட ஒரு வியக்தி, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு மறக்கவே முடியல மறக்கவே முடியல, அவருடைய அந்த முகம் எனக்கு மறக்கவே முடியல, அப்படி ஒரு தேஜஸ், இப்படி கூட ஒரு வியக்தி இருக்க முடியுமா, இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, இவ்வளோ ஒரு ஒரு சிம்பிளாக எப்படி இருக்கார் அவர் அப்படின்னு புகழ்ந்து பெரிவாளை வந்து அப்படி பேசிகிட்டே வந்தாராம். பெரிவாளை பற்றி அந்த கார் ட்ராவல் முழுக்க திரும்பி போகும்போது பேசிகிட்டே வந்தாராம். அந்த பிரசாத தட்டை தன் மடியிலே வச்சு, யாருக்கும் அசிஸ்டண்ட்டை கூட கொடுக்கல, தானே அது அப்படி ஒரு பரிசுத்தமான ஒரு பிரசாதம்னு அவருக்கு ஒரு இது, அதனால் தானே தன் மடியிலேயே வச்சுன்னு வந்தாராம். அப்புறம் பெரிவாளை பற்றி பேசிகிட்டே வந்தாராம். எ என்னால் மறக்க முடியல, என்னால் மறக்க முடியலங்க, எப்படி இருக்கார் ஓய், எப்படி இருக்கார், பார்த்தாலே அப்படி ஒரு தேஜஸாக இருக்கார், அப்படி ஒரு ஒரு சிம்பிளாக சிம்பிளாக வேற இருக்கார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே போனாராம். அதுக்கப்புறம் விழுப்புரத்தில் ஒரு மீட்டிங்க்கு அவர் போயிருக்கார். இவர் வந்து காஞ்சி ஆச்சாரியால தரிசனம் பண்ணிட்டு வந்தா வர வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே கட்சியில் இன்னொருத்தர், அவருக்கு குரு யாருன்னு தெரியல, அவருடைய குருவை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்கார். எங்கள் குருவை பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்கார். அப்போது அவர் சொன்னாராம், ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்து ஒரு ஒரு மேல்நாட்டவர் எழுதின மகாபெரிவாளை பற்றின புஸ்தகம்.
அதை கொடுத்துட்டு இந்த புஸ்தகத்தை படி ஓய், காமராஜர் இப்படி தானே பேசுவார், ஓய்ம்பர், இந்த புஸ்தகத்தை படி ஓய், படிச்சுட்டு அப்புறம் வந்து எங்கிட்ட வந்து பாரு, எப்பேற்பட்ட மகான் அப்படின்னு உனக்கு தெரியும், அப்புறம் நீ என்னை எங்கேயுமே கூப்பிட மாட்ட அப்படின்னு அவர் சொன்னாராம். உனக்கு அவரை பற்றி என்ன தெரியும் ஓய், இந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு அப்புறம் வந்து எங்கிட்ட பேசு, எப்பேற்பட்டவர்னு உனக்கு தெரியும் அப்படின்னு, அவருக்கு ஈடான இன்னொருத்தர் கிடையாதுன்னு உனக்கு புரியும் அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜர் சொன்னாராம். அதற்கப்புறம் அவர் பெரிவாளுடைய அந்த பெரிவாளுடைய அனுகிரகம், பெரிவாளுடைய தாக்கம் அவர் வாழ்நாள் முழுக்க இருந்ததாம். எங்கே போனாலும் பெரியவரை பற்றி பேசுவானாம். அது மாதிரி பெரிய பெரிய பதவிகள்லாம் வகிச்சாராம். அதுக்கப்புறம் அதான் சிஎம்எல்லாம் இருந்திருக்கார். அப்புறம் அந்த சிஎம் பதவியிலேருந்து போய் வேண்டான்னு விலக்கிட்டும் கட்சி தலைவராக டெல்லியில் காங்கிரஸ் தலை கட்சி தலைவராக இருந்தார். அந்த சமயத்தில் டெல்லியில் ஒரு ஒரு கட்சிக்காரர் சொன்னார், உங்களால் மட்டும்தான் தலைவரை இப்படி இருக்க முடியும், எப்பேற்பட்ட தியாகம், இந்த தியாகம் யாரால் பண்ண முடியும்? சிஎம் இப்போ ஒரு ஸ்டேட்டோட மினிஸ்டர் முதலமைச்சருங்கிற அந்த ஒரு பதவியை விட்டுட்டு கட்சி தலைவருங்கிற பதவிக்கு வர்றீங்க, இந்த ஒரு தியாகம் யாரால் பண்ண முடியும், உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும்னு புகழ்ந்து பேசுகிறான். அதற்கு காமராஜர் சொன்னாராம், அந்த கட்சிக்காரர் புகழ்ந்து பேசியிருக்கார், எப்படி தலைவரே உங்களால் இப்படி இருக்க முடியறது, பெரிய பெரிய பதவிகள்லாம் விட்டுட்டு ஒரு நிமிஷத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கீங்க, எப்படி உங்களால் இவ்வளோ தியாகமாக இருக்க முடியறது அப்படின்னு அவர் கேட்டு புகழ்ந்து பேசியிருக்கார். தியாகம்னா உனக்கு என்ன ஓய் தெரியும் அப்படின்னு காமராஜர் சொன்னாராம். கலவையில் மகா பெரியவர் இருக்கார், போய் பாரு எப்படி இருக்கார்னு தெரியும். நான் என்ன பண்ணினேன், நான் ஒரு பதவியிலேருந்து இன்னொரு பதவிக்கு போனதுக்கே புகழறையே, அவர் ஒரு பதவியும் எடுத்துக்கல, பேர்பட்ட பதவியில் இருந்தார் அவர், பெரிய பீடம், அந்த பீட்டத்துக்கு தலைவராக இருந்தார். நிமிஷமாக தனக்கு ஒரு வா வாரிசை செலக்ட் பண்ணி அவர் கையில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு எதுவுமே வேண்டான்னு போய் கலவையில் போய் ஏகாந்தமாக இருக்கார் அவர். அவர் அதுதான் தியாகம். அவரை போய் பாரு, அப்போ தான் உனக்கு தியாகம்னா என்ன தெரியும் இல்லையா? பெரியவா எப்பேற்பட்ட அந்த சாம்ராஜ்யம், காமக்கோட்டை பீட்டா பீட்டாதிபதி அவர் நிமிஷமாக எல்லாத்தையும் புது பிறாள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு தனியாக வே எதுவுமே வேண்டான்னு தானே போனா பெரியவா இல்லையா? ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு போனா அவ்வளோதான், தனக்கு வேண்டியது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தனக்கு இந்த சிருஷ்டி பண்ணுறதுக்கு ஒரு நாலு பேர் அவ்வளோதான் பெரியவா இருந்தா. அவ்வளோ சிம்பிளாக இருந்தா. இவ்வளோ பெரிய இதாக இருக்க வேண்டிய பெரியவா அவ்வளோ இன்னும் பெரிய வயசும் ஆகலை, அப்படி இருந்தும் வேண்டான்னு ஏகாந்தமாக தனியாக போக ஆரம்பித்தா பற்றியில, அதுதான் தியாகங்கிறார் காமராஜர், தலைவர் காமராஜர் அப்படி சொல்கிறார். அவரை போய் பாரு போய், தியாகம்னா உனக்கு என்னன்னு தெரியும், தியாகத்தை பற்றி என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. ஒரு பதவியில் இன்னொரு பதவிக்கு வந்திருக்கேன், இது ஒரு தியாகமாக போய் அவரை போய் பாருவை, தியாகத்தோட முழு வடிவம் அவர்தான் அப்படின்னு அப்படி புகழ்ந்து பெரியவாளை பேசினாராம். அதே மாதிரி ஒரு தரம் சிருங்கேரி ஆச்சாரியாள் சந்திரசேகரந்த பாரதி அவர் வந்து பெரிவாள் பெரிவாள்கிட்ட அவருக்கு ரொம்ப பிரியம், பெரிவாளுக்கும் அவள் மேலே ரொம்ப பிரியம். ரெண்டு பேரும் அப்படி ஒரு நேராக பார்த்துட்டாலோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேரும். அப்படி வந்து ஒரு ஒரு பக்தர் சொன்னாராம், மடத்தில் அவ மடத்திலே வேலை செய்கிறவாளா இல்லை வர பக்தரா தெரியாது, சொன்னாராம், இந்த மாதிரி காஞ்சி ஆச்சாரியால் எல்லா லோகம் முழுக்க யாத்திரை போகிறா, யாத்திரை போய் எல்லா இடங்களும் போகிறா, அதனால் அவர் புகழ் எல்லா நாலா பக்கமும் பரவுறது, நீங்களும் அந்த மாதிரி யாத்திரை போகலாமோனோ ஒரே இடத்துல இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்கான் கேட்டிருக்கார். அதுக்கு அவர் சொன்னாராம், அவர் மாதிரி யாராலையும் முடியாது, அப்பேற்பட்ட அந்த சாம்ராஜ்யத்தையும் பார்த்துண்டு அப்புறம் அந்த மடத்துக்குள்ள ஒரு மடத்து மத மடத்து தலைவராக இருந்துட்டு அதற்குண்டான வேலையும் பண்ணிண்டு யாத்திரைகளும் போயிண்டு அதே மாதிரி ஆத்மானுபவத்தையும் அனுபவிச்சுண்டு உள்ளுக்குள்ள அந்த ஆத்மானுபவத்தை அனுபவிச்சுட்டே தானே பெரியவா இருப்பா. அப்போதானே பார்த்தோம் நம்ம இல்லையா, சித்தப்பிரக்ஞன் மாதிரி இந்த அந்த சித்தம் முழுக்க உள்ள வந்து பிரம்மத்தை உணர்ந்துட்டே இருக்க வேண்டியது, வெளியில வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியது. அந்த மாதிரியே பெரியவா இருந்திருக்கா இல்லையா. அதை ரெட்டை மாட்டு வண்டியில் ரெட்டை மாட்டை பூட்டிண்டு போகிற மாதிரி அவரால் மட்டும்தான் முடியும், என்னால் அப்படி முடியாது, அது அவரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பெரியவா சிருங்கேரி ஆச்சாரியால் சந்திரசேகர பாரதியே பெரியவாள் அப்படி புகழ்ந்து சொல்லியிருக்கா. அவரால் மட்டும்தான் முடியும், என்னால் முடியாது அப்படி அப்படின்னா. பெரியவா யாத்திரையும் போகிறா, திக்விஜயம் போகிறா, மடத்தையும் பார்த்துக்கிறா, தன்னோட அந்த அனுஷ்டானங்களும் ஆத்மா எதுவும் எதுவுமே அதையும் விட்டு தரல, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு பண்ணா பார்த்தீங்களா பெரியவா. அதுதான் மகாபெரிவா, அதுதான் மகாபெரிவா. அதில் இத்தனை போனாலும் தன்னுடைய ஆச்சார அனுஷ்டானங்களோ தன்னுடைய இந்த பூஜைகளோ இல்லை தான் ஆத்ம பூஜையும் அந்த உள்ள பண்ணுற ஜபங்களோ பெரியவா என்ன பண்ணுவா நமக்கு தெரியாது, நான் சொல்கிறேன் என்னமோ அதெல்லாம் அந்த ஆத்ம அனுபவத்தை அனுபவிக்கிறதோ எதுவுமே அந்த மகானுக்குரிய இந்த ஒரு சன்னியாசிக்குரிய என்ன பண்ணணுமோ அந்த டியூட்டியை பண்ணிகிட்டே இருந்தா பெரியவா இல்லையா. அது மாதிரி பெரியவா வந்து சிருங்கேரி ஆச்சாரியர் சந்திரசேகர பாரதியே சொல்லியிருக்கார், அவரை மாதிரி என்னால் முடியாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார் அவர். அது மாதிரி தான் இன்னொரு தூரம் ஏதோ கவர்மெண்ட்டுக்கு ஏதோ இந்த ஆர்டிக்கல் பற்றி ஏதோ திருத்தி அமைக்கிறதுக்கு எல்லா ஆச்சாரியர்களையும் கேட்டுன்று அப்படின்னு பெரியவா சொல்லி பெரியவா திருத்தி அமைச்சிருக்கா. அது பிரகாரம்தான் இப்போது அது மாற்றி அமைச்சது அப்போ அந்த ஆர்டிக்கல்.
அப்போ வந்து எல்லா ஆச்சாரியும் கேட்டோன்னு சிருங்கேரி ஆச்சாரியர் சொன்னாலாம், அவர் சொல்லிட்டா போகிறோம் அப்படின்ட்டாளாம் அவள்லாம். அவர் சொல்லிட்டா போகிறோம், அதே மாதிரியே பண்ணிடுவோம், அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு பெரியவா மேலே அப்படி ஒரு பிரியம் சிருங்கேரி ஆச்சாரியாளுக்கு. அது மாதிரி இந்த மகான்கள் ஞானிகள் அவளுடைய வேவ் லெங்த் எல்லாம் ஒன்றா அவளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு ஒன்றா இருந்திருக்கு. ஃபாலோயர்ஸ் தான் இப்போ போட்டு குழப்பின்னு இருக்காளே தவிர அவளுக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது, மகான்களுக்குள்ள எந்த வேறுபாடும் கிடையாது. அது மாதிரி சிருங்கேரி ஆச்சாரியாலே மகாபெரிவாளை புகழ்ந்து சொல்லியிருக்கா அப்படின்னா அப்புறம் அதோட என்ன வேணும் இல்லையா? ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாஹிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.